புரியுதா? சொல்லி தொலை பைத்தியம் என்ன?
ஆ. இல்லைண்ணே, எப்படின்னா அண்ணன் வந்து ஏதோ அவர் கேர்ள் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டு வராராமா.
நீங்க போங்கடா, நானே முடிச்சுட்டு நானும் அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்ட்டேன்.
ஆ, சாப்பிட்டு வரதுக்குள்ள முடிஞ்சிரும் இப்போ எல்லாம்.
ஆமா.
Welcome. ஆஃபீஸில் உனக்கு தான் பொண்ணா பொண்ணா.
ஏன் தம்பி ஃபோன் அடிச்சா டக்குன்னு எடுக்க மாட்டீங்களா?
இல்லை ப்ரோ, இப்போ தான் கால் வந்துச்சு. கரெக்டாக ரெண்டு ரிங்கில் அட்டன் பண்ணேன். இது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஓஹோ, வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ, என்ன சரி, இது அதிசயமாக கால்லாம் பண்ணியிருக்கீங்க.
எங்க ஆபீஸ்ல இருக்கீங்களா? இல்ல ஆபீஸ்ல இருக்க வேலை பார்த்துட்டு இருக்கியான்னு கேட்டேன்.
ஆ ஆமாண்ணே,
என்ன வேலை இருக்கு?
இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் இருக்குது.
சரி, முடிஞ்சுட்டா என்ன இருக்கா?
இந்த இருக்குண்ணே, இன்னும் கொஞ்சம் இருக்குண்ணே.
சரி, நீ என்ன பண்ணு, ஆபீஸை பூட்டிட்டு நீ கிளம்பு, மிச்சத்தை நான் வந்து பாத்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருக்குன்னு அப்படியே அதை பாத்துக்கிறேன்.
என்ன வேலை அப்படி?
எனக்கு ஒரு சின்ன வேலை தான்டா, நான் வந்து பாத்துக்கிறேன்டா. நீ ஆபீஸை பூட்டிட்டு சாவி அங்கே வச்சு நீ கிளம்பு, நான் அப்படியே வந்துடுறேன்.
அதாங்க, நீங்கள் வரத்துக்கும் நான் போகிறதுக்கும் என்னங்க சம்மந்தம்?
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதான் சொன்னான்.
ஆ, சின்ன வேலைண்ணா?
ஒரு வேலைடா என்ன சொல்லியா போனா எல்லாத்தையும் பார்க்கலாம்.
சொல்லுங்க பாய், சொல்லுங்க பாய், பார்த்துக்கலாம். என்ன செய்தி?
ஒன்றும் இல்லை, ஒரு இந்த
ஹலோ ஹலோ, கேர்ள் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டு வரீங்களா?
என் கேர்ள் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டு வரேன்டா.
என்ன ப்ரோ, என்ன சொல்கிறீங்க ப்ரோ?
அங்கே வெளில எங்கேயாவது போனால் மாட்டிப்போம், அதனால தான் ஆஃபீஸ்க்கு அழைச்சிட்டு வந்துடலான்ட்டு வரேன். ஃப்ராங்க் இருக்கான் அங்கே?
இல்லையே ப்ரோ, அவங்க வெளியே போயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அவங்க இப்போ தான் வெளியே போனாங்க.
சரி சரி, அவன்கிட்ட சொல்லிடு, நான் கூட்டிட்டு கிளம்பிட்டேன்னு நீ சொல்லிடு.
ஆ,
அவன் தெரியாம பாத்துக்க.
அப்படி என்ன தெரியாமல் பண்ண போகிறீங்க?
என் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டு வரேன்டா, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு கேட்டா என்ன இருக்கு, என்ன சொல்றது நான் இதுல?
சரி இருங்க, சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரி, கால் பண்ணு வெளில இருந்து.
ம் ஆ சரிண்ணே. ஹலோ
ஹலோ,
ஹலோ, கேட்குதாண்ணே?
வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
எங்கண்ணே இருக்கீங்க?
இப்பதான் வந்த வீட்டுக்கு.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா? இது துர்வின் அண்ணன் வந்து ஆஃபீஸுக்கு வராங்களாமா. சரி, நான் நான் கிளம்புறேன் அண்ணே.
வரட்டும். ஏ, சி, புரியல. ஃபர்ஸ்ட் நீ இரு ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேக்குறியா?
ஆ
கண்ணை மூடா,
ம்
நல்லா மூச்சு இழுத்து விடா.
ஆ இழுத்து விட்டேன்.
ஆ, இப்ப சொல்லு.
துர்வின் ப்ரோ இருக்கார்ல,
ஆமா,
அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு வராராமா.
ஆபீஸுக்கு வரணும். அவன் தான், நான் தான் வர சொன்னேன்.
ஆ நான் ஆ வரலன்னு சொன்னாரா?
வரணும் வெளில போறான்டா. ஆ வெளில போறான்.
ஆ வெளில போகிறாரா?
நான்
இங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு என்ன?
வந்தா சந்தோஷம் தான், அது ஒர்க்க முடியாது. இன்னொரு அவுட் இருக்கு பாரு.
சரி நான் கிளம்புறேன்.
லே சி, அவனை ஒர்க் பண்ண சொல்லிட்டு இதுல நீ பண்றா.
அவர் தானே சொல்கிறாரு நான் பார்த்துக்கிறேன்டா நீ போயிட்டு வாடான்ங்கிறாரு.
என்கிட்ட வரலன்னா?
ஆ வரலன்னு சொன்னாரா?
டேய் அவன் வரலன்னாடா.
அண்ணா இப்போ தானே ஃபோன் அடித்து சொன்னார்.
நீ வேலையை முடிச்சிட்டே இல்லையா? அதுக்குள்ள போறேங்கிற.
எனக்கு இன்னும் வேலை முடியலண்ணே, இன்னும் இருக்குண்ணே.
அப்புறம் என்ன ஏன் போற?
அது வந்து ஒரு சில விஷயந்தாண்ணே சொல்லலாம், எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல.
என்ன விஷயம் எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் எதுக்கு காலைல ஆபீஸ் வந்த?
அவர் அவருக்கும்
இப்ப என்ன உனக்கு என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்ல.
அவருக்கும் வேலை இருக்குதாம்மா.
அவருக்கு என்ன வேலை? அவன் வரலன்னா என்ன வேலை? நீங்க
சொல்லிடவா?
சொல்லிடவா? சொல்லி தொலை பைத்தியம். என்ன
இல்லைண்ணே, எப்படின்னா அண்ணன் வந்து ஏதோ அவர் கேர்ள் ஃப்ரெண்டை அழைச்சிட்டு வராராமா.
இல்ல புரியல. ஆபீஸ் ஆச்சுட்டு வரேன்.
ஆ வெளியெல்லாம் போனால் எல்லாம் பார்ப்பாங்களாம்மா.
இல்ல நேற்று வரலன்னாடா. ஆ
இல்லைண்ணா ஆஃபீஸுக்கு இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன்டா, அந்த என் ஆளை அழைச்சிட்டு வரேன், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னுங்கிறாரு.
ஆ
இது ஃப்ராங்க்லின்ட்ட சொல்லிடாத, நான் பார்த்துட்டு வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றேன், அப்போ வந்து நீ உட்காந்துக்க அப்படிங்கிறாரு.
ஆ ஓ ஓ
எனக்கு அப்படியே அதிர்ச்சியாயிட்டு.
ஆ சரி, எத்தனை மணிக்கு வரான்னா?
இந்த இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன்னாரு.
நான் இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் வரேன்.
ம் சரி.
வை வை வை.
ம்
A few moments later.
Welcome Jamukku. என்ன பண்றீங்க?
வாங்க ப்ரோ. சும்மா தான்
உட்கார்ப்பா தலைவரே. அவுட்ருன்னு முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள என்ன பண்ற? எனக்கு புரியல.
அவர் சொன்னார் ப்ரோ, துர்பின் ப்ரோ சொன்னார்.
எவரு சொன்னாரு? இப்போ என்ன பண்ணி வச்சிருக்க நீ? முகமது ஆசிக்கு என்ன ஓ ஸ்கிரிப்டா? Okay okay. ஆ ஆ ஆ ஆ ஃபோன் அடிச்சானா?
சொல்கிறது கேளுங்க ப்ரோ, அவர் சொன்னார் இந்த மாதிரி ஆளை கூட்டிகிட்டு இல்லை, அவர் சொன்னார் நீ போகும்போது ஃபோன் அடிச்சுட்டு போகணும்.
ஃபோன் அடிச்சானா?
சரி நீங்கள் வரட்டுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இரு நான் அடிக்கிறேன். நீ என்ன பண்ற?
ம்
கேமரா கேமரா இருக்குல்ல, கேமரா ஆன் பண்ணி அப்படி.
ஹலோ சொல்லுங்களா.
ஹலோ, இப்போ எங்க இருக்கீங்க?
நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
ஆஃபீஸில் இருக்கியா?
ஆமாண்டா.
எப்போ வந்த? வரமாட்டேன்னா?
இல்லை வெளில வேலை இருக்குன்னு போனால் வேலை இல்லை. சரி ஆஃபீஸில் ஒர்க் இருக்குன்ட்டு கிளம்பி இங்கே வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ம்
இப்போ நான் வேலைலாம் இப்போ முடிச்சிட்டியா? பசங்க எங்க?
பசங்க இந்த இப்போ தான் சாப்பிட போகிறேன்ட்டு போனான் வெளியில்.
ஆ
இந்த வேலை கொஞ்சம் தான் இருக்குது, இதை முடிச்சுட்டு போக வேண்டியதான்.
சரி சரி, நானும் வரட்டா? எனக்கு வேலை முடிஞ்சிட்டு.
இல்லை இல்லை நீ பாரு, நான் கொஞ்சம் தானே இருக்கு, முடிச்சுட்டு நான் கிளம்பிடுறேன். நீ வந்துட்டு அப்புறம் ஏன் ஓடிக்கிட்டு.
சரி சரி சரி. பின்ன இல்லைடா தனியாக பண்ணிட்டு இருக்க, ஸ்கிரிப்ட் வேறு எழுதணும்ல.
அது பண்ணிக்கலாம்டா, நைட்டு பண்ணிக்கலாம் விடு. அதை
அதான் அப்புறம் நீ இப்போ எடிட் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ எடிட் பண்ணிட்டு இருக்கியா, ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கியா?
எடிட்டு தான், எடிட்டு.
ஆ ஆ ஆ சரி சரி மேடம், முடிச்சுட்டு கிளம்புற? இல்லை நான் அதான் தனியாக பண்ணிட்டு இருக்கேன்னு இருக்கேன், பசங்க வேற இல்லை, நான் வேணா வரலான்னு பார்க்குறேன்.
இல்லை அவனுங்களே நான் தான் சரி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருங்கடா நான் அனுப்பிச்சி விட்டேன், முடிய தானே போகுதுன்ட்டு.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவனை சாப்பிட்டு வரதுக்குள்ளே முடிஞ்சிடும், அதனால நீங்கள் போங்கடா, நானே முடிச்சுட்டு நானும் அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்ட்டேன்.
ஆ ஆ சாப்பிட்டு வரதுக்குள்ளே முடிஞ்சிடும் இப்போ எல்லாம்.
ஆமாம்.
ஆ சரி பின்ன பார்த்துட்டு ஆஃபீஸை கூட்டிகிட்டு போங்க.
ஆ ஆ சரி.
ஆ சரிங்க சார்.
ஆ.
பத்தியா ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
என்ன கதையை பார்த்தீங்களா ப்ரோ? எல்லாம் ஒரு அளவு தான் ப்ரோ.
நீங்களும் போடா. இப்போ அவன் போக சொன்னான்னு போயிடுவியா?
நான் சொ நான் சொன்னேனா இல்லையா?
அவன் போக சொன்னான்னு போயிடுவே. நீ ஃபோன் அடிக்கிற.
இருங்க, அவரு ப்ரோ கோஆப்ரேட் பண்ண சொல்கிறாரு.
இரு இரு இரு. இப்போ அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான் உனக்கு?
கோஆப்ரேட் பண்ணணுமா?
ஆஹா, அவன் என்ன சொன்னான்?
கதவை பூட்டிட்டு சாவியில் வச்சுட்டு போயிட்டாங்க.
நீ அதே போலயே போயிடு சரியா? நான் உள்ளேயே இருக்கேன். அவன் கதவு திறக்கட்டும், அதுக்கப்புறம் அங்கே ஒரு கேமரா செட் பண்ணிடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் வரட்டும், நீங்கள் கிழிச்சு எறிஞ்சு போடுறான். இப்போ நம்ம உள்ளே உட்காந்துருக்கோம், கதவை பூட்டிட்டு போயிட்டாங்க. தலைவன் வரட்டும், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. பொண்ணு சோக்கு கேட்குது அவனுக்கு. Welcome. பொண்ணு
என்ன
டேய் பொண்ணு அழைச்சிட்டு போடா, போடா, அழைச்சிட்டு அழைச்சிட்டு போயிட்டு நீ மட்டும் வா, அழைச்சிட்டு போயிட்டு நீ மட்டும் வா.
ஏன்டா நான் மட்டும் வரணுமா?
ஆ அழைச்சிட்டு போயிட்டு நீ மட்டும் வா. எனக்கு போ, அந்த பொண்ணை போய் விட்டு பொண்ணை அழைச்சிட்டு வா.
எனக்கு ஏன்டா இப்படி?
போங்க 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 போங்க,
இரா இரா
போ, போயிட்டு வா. நீ மட்டும் விட்டுட்டு வா, போ போ,
வா வா இங்க வா.
நீ மட்டும் போயிட்டு வா, வர. ஆ போடா, போ.
ஏய் சொல்றது கேள்றா. இரு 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 மாப்பிள மாப்பிள சொல்றது கேள்றா. ஏய் இரு இரு இரு, அந்த புள்ள அங்க விட்டுரு வந்துட்டான்.
அந்த புள்ளைங்க, அந்த புள்ளைங்க விட்டுட்டியா விட்டுட்டியா?
இரு ஒரு நிமிஷம்.
ஆஃபீஸ்ல உனக்கு தான் பொண்ணா பொண்ணா. இங்க வா, இங்க வா, இங்க வாடா, இங்க வந்துரு, நீயே வந்துரு. இங்க வா அண்ணா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஒரே நிமிஷம் சொல்றது கேள்றா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஒரு நிமிஷம் இருடா. இரு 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 அமைதியா இரு.
இரு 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 இரு, நான் சொல்றேன் கேளு. இரு, அந்த பொண்ணு எங்க?
அவன் விட்டுரு வந்துட்டேன்.
போய் வீட்டுல விட்டுருவா ஃபர்ஸ்ட்.
அவன் விட்டுரு வரேன்.
விட்டுட்டு வா, விட்டுட்டு வா, நான் சொல்றது கேளு, விட்டுட்டு வா, விட்டுட்டு வாடா, போடா, விட்டுட்டு வா, போ.
இரு.
பொண்ணு அடிச்சுட்டு உண்மையாவே வந்துட்டான்டா. எந்த கேமராடா நான் பேசுறது? பொண்ணு அடிச்சுட்டு உண்மையாவே வந்துட்டான். எனக்கு கையும் இல்ல காலும் இல்ல, அந்த புள்ளை கடுப்பா இருக்கு எனக்கு.